அறிவுடை பெரியீர், அண்ட புழுகும் அடாத புழுகுமாய் அள்ளிப்பொழியும் அண்டுகம் திருப்பூர் மகாவிஷ்ணுவை பாருங்கள். இவன் மந்திரம் போட்டால் மழை பெய்யுமாம், அடுத்த மந்திரம் போட்டால் பெய்கின்ற மழையும் நின்று விடுமாம். ஆகாயத்தில் பறப்பானாம், கூடு விட்டு கூடு பாய்வானாம். கேப்பையில் நெய் வழிகிறது என்றால் வாய் பிளந்தா கேட்பான் தமிழன். அது மட்டுமா, இதெல்லாம் சித்து விளையாட்டுகளாம். அறிவற்றவனே சித்து விளையாட்டுகளை நம்பாதே என்கின்றார் தாயுமானவர். அதாவது மத யானையை அடக்குவதும், சிங்கம் முதுகின் மேல் ஏறி சவாரி பண்ணுவதும், வெம்புலியின் வாயை கட்டுவதும், பாம்பை பிடித்து ஆட்டுவதும், இதெல்லாம் நமக்கே தெரியும். மிருகங்களை பழக்கி சர்க்கஸ்காரன் பண்ணுகின்ற கூத்து. இதை போய் அற்புதங்கள் என்று எவனாவது சொல்வானோ? மேலும் இவன் போதிக்கும் ஆன்மீகத்தை பாருங்கள், அறிவியலுக்கு ஒவ்வாது. உதாரணமாக ஊனமுற்றோர், விழி இழந்தோர், அழகு இழந்தோர் பிறப்பது முன் முற்பிறவிலே செய்த கர்மத்தின் சாபக்கேடாம். மாற்றுத் திறனாளிகளுக்கு ஆறுதலாக ரெண்டு வார்த்தை சொல்வதை விட்டு இப்படியா விரக்தி ஏற்படுத்துவது? அழகு இழந்த பெண் விரக்தி அடைந்து போய் தூக்கு போட்டு கொண்டால் இவன் தானே மாட்டுவான். ஏன் தெரியுமா? இந்தியன் பீனல் கோட் படி இது அபட்மெண்ட் குற்றமாகிவிடும். மேலும் இவன் இப்போது கைதாகி சிறை புகுந்தது இவன் எந்த பிறவிலே செய்த அக்கிரமம்? மேலும் ஊனமுற்றோரை மதிக்க சொல்கின்றது பைபிள். உதாரணமாக பிறவிக்குருடன், இடக்கை ஏகூது, முடவர், ஊமையர் காண்க அருளப்பர் ஒன்பது ஒன்று முதல் மூன்று வரை, நீதிபதிகள் மூன்று பதினைந்து, அப்போஸ்தலர் பணி மூன்று ஒன்று முதல் எட்டு வரை, மார்க்கு ஒன்பது பதினேழு முதல் இருபத்தி ஏழு வரை. பைபிள் மட்டுமன்ன, இந்து புராணங்களும் அப்படித்தான் மதிக்க கற்பிக்கின்றன மாற்றுத்திறனாளிகளை. உதாரணமாக விஸ்வாந்திரா மன்னன் நொண்டி பரதேசியை காப்பாற்றினார். கூன்பாண்டியனை ஞானசம்பந்தர் நிமிர்த்தி விட்டார். இது போன்றவை. ஆகவே ஊனமுற்றோரை மதிப்போம், உயர் வாழ்வு பெறுவோம்.